இந்தியா பாகிஸ்தான் வார் பண்ணாங்க. ஜவானுங்களுக்கெல்லாம் குஷிப்படுத்தணும்னு சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், ஜெயலலிதா, தேவிகா, பத்மினி, விஸ்வநாதன் ராமமூர்த்தி, எங்கள் அண்ணன் எல்லாரும் போனாங்க. ஜவானுங்கெல்லாம் ஓ ஹிந்தி ஹிந்தி ஹிந்தினா. எங்கள் அண்ணன் மைக் எடுத்தார். ஹிந்தி நாங்கள் வந்து சவுத்துலேருந்து வந்திருக்கோம், எங்களுக்கு தமிழ் பாட்டு தான் பாட தெரியும். உங்கள் ஊர் முகமது ரஃபியை கூப்பிட்டு தமிழ் பாட்டு பாட சொன்னால் பாடுவாரா? பத்மினியை நாச்சோ நாச்சோ பத்மினி நாச்சோன்னா பத்மினி ஆடுவாங்க. தமிழ் பாட்டுக்கு தான் ஆடுவாங்க. நீங்கள் தமிழனா முன்னால் நிற்க வைப்பீங்க, அவன் சாவான், பின்னால் இருந்து நீங்கள் கமாண்ட் பண்ணுவீங்க.
அதாவது போர்
நாட்டுக்கு தியாகம் பண்ணுறவங்க தமிழன்டா, வடநாட்டுக்காரன் இல்லை. பின்னால் இருந்து ஆர்டர் தான் பண்ணுவீங்க. சாக போகிறது தமிழன். பேசாமல் இருந்து பாட்டை கேட்குறதான் கேளுங்க. வெளியூர்லேருந்து வந்துட்டு போங்கன்னு சொன்னதும் அமைதியாச்சு. அப்புறம் தான் தமிழ் பாட்டு பாடினாங்க.